அடுத்து வந்து நம்ம கருப்பட்டியை வந்து பால் காய்ச்சி எடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவை இனிப்போ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம இப்போ கருப்பட்டி நல்லா காய்ச்சி எடுத்துக்குவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம வந்து வெந்தயக்களி தான் கிண்ட போகிறோம். அதுக்கு வந்து வெந்தயமும் அரிசியும் நல்லா ஊற வச்சாச்சு. நல்லா ஊறிடுச்சு, ஊறி அலசியாச்சு. நம்ம இதை இப்போ அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நல்லா கருப்பட்டி நல்லா காய்ச்சியாச்சு. அதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கணும். கருப்பட்டி பால் நல்லா ஆற வச்சு நம்ம இந்த மாவோடு சேர்த்து நல்லா இதை இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போது அடுப்பை பற்ற வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். வந்து மாவை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விட்டுட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா நம்ம இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். கிண்ணா தான் அடி பிடிக்காது.
இப்போ வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மாவு கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் இது நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம்னா அடி பிடிக்காமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நமக்கு களி வெந்துருச்சு, நல்லா ரெடி ஆயிட்டு. இந்த பதத்துக்கு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது களி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு ஏற்கனவே அதில் நான் இனிப்பு எல்லாமே சேர்த்து தான் வச்சுருக்கேன். அதோடு வந்து இந்த நம்ம கருப்பட்டி இதெல்லாம் கொஞ்சம் போட்டு வாங்க சாப்பிட்லாம். வச்சு இப்படி முக்கி சாப்பிட்டா அப்படின்னா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சாப்பிடுங்க, பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஹீட்டுக்கு இந்த மாதிரி வெந்தயக்களி இதெல்லாம் சேர்த்து சாப்பிடுங்க, நல்லாவே இருக்கும். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.